வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க வீட்டில் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு என்னால் ஒரு காலும் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்ல, அப்போ என்னாலையும் கல்யாணத்துக்கு ஒத்துக்க முடியாதுமா அப்படின்றாங்க. நான் இவ்வளோ தூரம் என்னோட கஷ்டத்தை சொல்லியும் நீ இப்படிலாம் பேசுகிறேன்னா என்ன காரணம் அதுக்கு சொல்லு, யாரோட தூண்டுதலால் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் வேறு பார்க்குறாங்க. என்னங்க இது, நீங்கள் தான் அவகிட்ட எது சொன்னீங்களா அப்படின்னு கேட்க, ஐயோ இல்லைம்மா நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரு தெருன்னு மொழிக்க இது சொல்கிறாங்க. அப்பா சொல்லி எல்லாம் நான் சொல்லலம்மா, நானே என்னோட விருப்பத்துல இருந்து தான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னது இங்கிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. அந்த பொண்ணு கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள், அவங்க அப்பாவுக்காக இதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்ல, ஏ டிரைவர் இங்கே பாரு, நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் குடும்ப விஷயத்தில் தலையிடாதன், வாயை பொத்திக்கிட்டு ஒரு இடத்துல மூலையில் நின்றுட்டு போ அப்படின்னு சொல்லிடுற. கார்த்தி வந்துட்டு ஆமாமா இந்த வீட்டில் நல்லது பேசினாதான் நியாயம் பேசினா யாருக்கும் பிடிக்காதே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. அப்புறம் ரேவதி சொல்கிறாங்க, அப்போ என்னோட கண்டிஷனுக்கு ஒத்துக்கல இல்லை, நானும் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிற அது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அப்படியே லுக்கு விட்டுக்கிட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரியா. அப்புறமேட்டி சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்கிறாங்க, எங்கேயாவது வண்டி எடுத்துகிட்டு போவோமா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த திக்கம் வந்துட்டு ரேவதி கிட்ட அவங்க அப்பா போகிறாங்க. 30 வருஷம் வந்துட்டு என்னோட தவத்தை நீதாம்மா நிறைவேற்ற போகிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்பாக்காக யோசித்தியா அப்படின்னு நெத்தியில் வந்துட்டு முத்தெல்லாம் கொடுக்குறாங்க. ரேவதி வந்துட்டு அப்படியே அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு கார்த்தி எங்கே மேடம் போக போகிறோம் அப்படின்னு கேட்க, எங்கேயாவது போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டே போகிறாங்க. சைடில் பார்த்தா சிவனாண்டி இருக்காங்க. அதை பார்த்தது கார்த்திக்கு ஒரு பிளான் தோணுது. டக்குன்னு வண்டியை நிப்பாட்டிடுறாங்க. எதுக்கு நிப்பாட்டின அப்படின்னு சொல்ல, சிவனாண்டி நிற்கிறான் பாருங்க அப்படின்னதும் அவன் என்ன நமக்கு என்ன அப்படின்னு கேட்க, அவன் தான் நிப்பாட்ட சொன்னான் அப்படின்னு சொல்ல, அவன் நிப்பாட்ட சொன்னா நீ எதுக்கு நிற்கிற வண்டி எடு அப்படின்றாங்க. ஐயோ அவன் சொல்லி நம்ம வந்துட்டு நிற்காம போனோன்னு வைங்க பயந்துட்டோன்னு சொல்லிட்டு நினைப்பான், இருங்க ஒரு நிமிஷம் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போகிறாங்க. இப்போ என்ன மேடத்தை பற்றி என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வர அந்த இடத்துக்கு சாமுண்டீஸ்வரி இறங்கி வராங்க. ஏய் சிவனாண்டி உனக்கு என்ன திமிரு, எதுக்கு தேவையில்லாம வண்டி நிப்பாட்ட சொன்ன அப்படின்னு சொல்ல, மேடம் திமிரா பேசுகிறேன் மேடம், அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் கல்யாணம் நடக்க போதில் எப்படி நடக்குன்னு பார்க்குறேன் அது இதுன்னு என்கிட்டே வந்துட்டு சவால் விட்டுக்கிட்டு இருக்கா மேடம் அப்படின்னு சொல்ல, ஏய் சிவனாண்டி இப்படி இல்லாமல் சொன்னேன் உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, என்கிட்ட எவ்வளோ அடி வாங்கினாலும் உனக்கு பத்தாதா, இங்கே பாரு கல்யாணத்தை நிறுத்த போறியா அது இது நீ என் வீட்டுக்கு வந்தேன்னு வச்சுக்கோ துப்பாக்கி எடுத்து சுட்டு போடுவேன் அப்படின்னு சொல்ல, என்ன இது இவ அமைதியாகவே இருக்கானே ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுமே அப்படின்னது, இங்கே பாரு பார்த்து உயிரை பத்திரமா பாதுகாத்துக்கோ, எங்கள் மேடம் பற்றி தெரியும்ல பெரிய ஆளு அப்படி இப்படின்னு கார்த்தி வந்துட்டு சவாலோட அந்த திக்க வந்துட்டு சிவனாண்டி கோ வந்துடுது. ஏய் சாமுண்டி சரி இப்போ சொல்கிற வீட்டில் நல்ல காரியமே நடக்காது, எப்படி அந்த கல்யாணம் நடக்குன்னு பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சவால் விட்டுக்கிறாங்க. அப்புறம் சாமுண்டி சரி கார்த்தி அங்கேருந்து கிளம்பிற சிவனாண்டி பக்கத்தில் இருந்த ஒருத்தர் சொல்கிறான், அண்ணே அவன் பாட்டுக்கு வந்தான், அவனே ஏதோ பேசுனா அவனே கோர்த்து விட்டான், என்னமோ கல்யாணம் அது இதுன்னு பேசிட்டு கிளம்பிட்டான், நீங்கள் இதில் தேவையில்லாமல் சவால் விட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, அவன் என்னமோ பேசிட்டு போகிறான், ஆனால் உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல காரியமும் நடக்கக்கூடாது, அந்த கல்யாணத்தை நான் எப்படியா நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிளான் போட்டுட்டு இருக்க சாமுண்டி சரி விறுவிறுன்னு வீட்டுக்கு வர்றாங்க. ரூமில் போய் உட்காந்துக்கிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு அவங்க மாமனார் ஹஸ்பண்டு பிள்ளைங்க எல்லாரும் இருக்காம அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, உங்கள் அக்கா கல்யாணம் நடக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அதுக்காக எங்கள் அம்மா கிட்ட பேசவா முடியும், அவள் தான் இப்படி ஒரு கண்டிஷன் போட்டிருக்காளே அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல போய் உங்கள் அம்மா கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு வைக்க அவங்க 3 பேரும் போய் பேசுகிறாங்க. அப்பாவோட ஆசையை நிறைவேற்றுங்கம்மா, என்னதான் இருந்தாலும் பாவம் இல்லை, உங்களை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அப்பாவையும் அதே அளவுக்கு பிடிக்கும், அப்பாக்காக இது கூட பண்ணலான்னா எப்படிமா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் பேசுகிறாங்க. உடனே சாமுண்டி சரி அவங்க வெளியில் வராங்க. ஏ ரேவதி எங்கே இருக்கவா அப்படின்னு சொல்லி ரேவதி அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஓ கண்டிஷனுக்கு நான் ஓகேன்னு சொல்கிறேன், அவர் போய் அவங்க அப்பா அம்மாவை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிடுற ரேவதி வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
கார்த்தி வந்துட்டு சந்தோஷப்படுறாரு. அடுத்து வந்துட்டு மாப்பிள்ளை இங்கே பாருங்க, நல்லா வந்துட்டு பையனாக பாருங்க, குடும்பத்தோட மருமகனாக இருக்கணும், என் பிள்ளைக்கு வந்துட்டு சொல் கேச்சு என்னை கேட்டு நடக்கிற பையனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ரேவதி வந்துட்டு கார்த்தியை பார்க்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கண்ணாலே சைகை காமிக்கிறாங்க. ஆனால் ஒன்று, உன் கழுத்தில் தாலி ஏறினதுக்கு அப்புறம் தான் உங்கள் அப்பா அம்மா போய் பார்க்கணும், அது ஒரே நாள் தான் திருப்பி வந்துடணும் அப்படின்னு சொல்ல, அம்மா இது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. விறுவிறுன்னு சாமுண்டீஸ்வரி அவங்க அங்கேருந்து கிளம்பிட இங்கே தங்கச்சி மாருங்க அப்பா எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க அப்பா வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னோட 30 வருஷ தவத்தை நீதாம்மா தீர்த்து வச்சிருக்க அப்படின்னு சொல்ல, என்னப்பா இது நன்றி அது இதுன்னு பெரிய வார்த்தைலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அப்பாவுக்காக மக இது கூட பண்ணக்கூடாதா, உங்களோட சந்தோஷத்தில் நானும் ஒரு பங்காக இருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு தான்ப்பா சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிஞ்சிருது.